அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். எல்லாம் இறைவன் செயல், அவனன்றி ஓரணுவும் அசையாது. உச்ச கிரகங்கள் பலன் தருமா? உச்சம் என்பது மிக மிக வலிமையான கிரகம், ஹையஸ்ட் பவர். அதுக்கப்புறமா ஆட்சி பெற்ற கிரகங்கள். மகரத்துல கும்பத்துல சனி ஆட்சி. மகரத்தில் ஆட்சி பெறுகின்ற சனியை விட கும்பத்தில் இருக்கின்ற சனிக்கு பலம், ஏன்னா அது மூல திரிகோண வீடு. மீனத்தில் இருக்கிற குருவை விட தனுசில் இருக்கிற குருவுக்கு பலம், ஏன்னா அது மூல திரிகோண வீடு. ஆட்சிக்கு நிலைக்கு அடுத்து நட்பு நிலை, அதன் பிறகு சமநிலை, அதுக்கப்புறமா பகை பெற்ற கிரகங்கள். பகை பெற்ற கிரகங்கள் மிகப்பெரிய முன்னேற்றங்களை தருவது. அதற்கும் கீழே நீசம். நீசம் என்பதுதான் ஜீரோ. நீசம் என்பது ஜீரோ, எந்தவித பலனையும் தராது. இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பிறந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகம். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று வயதாகும், இன்னமும் கல்யாணம் ஆகல. இப்போ பொதுவா இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது ஏழு கூடிய சூரியன் உச்சம், லக்னாதிபதி சனி உச்சம், ரெண்டுக்கும் பதினொன்று கூடிய குரு பகவான் தசம கேந்திரத்தில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்க்கிறார். அந்த புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இவ்வளோ பிளஸ் இருக்கு. ஆனா ஏன் கல்யாணம் நடக்கல? அதான் கொஞ்சம் பார்க்கணும். வழக்கம் போல டிகிரியோட சாரத்தோடு சொல்ற கும்ப லக்னம் ஆறு கூடிய சந்திரன் சதயம் ரெண்டு பதினோரு டிகிரி, ஏழு கூடிய சூரியன் பரணி மூன்று உச்சமாக இருபத்தி ரெண்டு டிகிரி, செவ்வாய் கிருத்திகை ஒண்ணு இருபத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி ரெண்டு, புதன் ரிஷபத்தில் இருந்தால் கூட கிருத்திகை ரெண்டு ஜீரோ புள்ளி இருபத்தி ரெண்டு. ஏன் அவர் பார்வை கலையை நுணுக்கமாக சொல்றதுன்னா, டிகிரியில தான் ஒரு கிரகத்துக்கும் ஒரு கிரகத்துக்கும் உள்ள இடைவெளி, அதனுடைய நெருக்கம் கரெக்டா தெரியும். சுக்கிரன் மிருகசிஷம் நான்கு மூன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு, ராகு நாலு புள்ளி ஆறு, அதே மிருகசிஷம் நாலு தான். எவ்வளவு நெருக்கம் பாருங்க, கலைதான் வித்தியாசம். லக்னாதிபதி சனி உச்சமாக இருக்கார். அந்த சித்திரை நான்காம் பாதம் நாலு டிகிரி ஆறு டிகிரி, குரு அனுஷம் நாலு பதினஞ்சு டிகிரி, கேது பகவான் மூலம் ரெண்டு நான்கு டிகிரி. இதுதான் கிரக அமைப்பு. தசா பிரகாரம் பார்த்தால் கூட பிறக்கும் பொழுது சதயம் ரெண்டு இல்லையா, ராகு திசை பதினோரு வருடம் பதினோரு மாதம், கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் வச்சு. அதன் பிறகு குரு தசை பதினாறு வருஷம் இருபத்தி எட்டு வயசு. இப்போ சனி தசை நடந்துச்சு. சனி தசை ரெண்டாயிரத்தி முப்பதுல முடியும்.
திருமணம் சொன்ன உடனே நம்ம எங்க போவோம்? ஏழாம் அறிவு. ஏழு கூடிய சூரியன் உச்சமாக விட்டார். ஏழாம் அதிபதி பலம் பெற்றாலும் ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலும் இளமையில் திருமணம் சொல்லும். அப்ப ஏன் என்ன ஜாதகத்தை எடுக்கும் பொழுது ஜாதக கற்றுக்கொள்கின்ற நேயர்களுக்கும் சரி, ஜோதிட ஆர்வலர்களுக்கும் சரி, என்னுடைய மெத்தடை சொல்றேன். ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது வீடு கொடுத்தவங்க சாரம் கொடுத்தவங்க. சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலும் அங்கு அஸ்தமனம். அது இருபத்தி ரெண்டு டிகிரி சூரியன், இருபத்தி ஒன்பது டிகிரி, பதினேழு டிகிரிக்குள் செவ்வாய் அஸ்தமனமாகும். செவ்வாய் அங்கே அஸ்தமனம். இங்க புதனும் அஸ்தமனம் தான், செவ்வாய் அஸ்தமனம். இந்த வீடு கொடுத்தவன் அஸ்தமனம் தான். சாரம் கொடுத்த குரு பகவான் சுக்கிரன், சாரம் கொடுத்த சுக்கிரன் ராகுனுடைய பிடி கிட்டத்தட்ட ஒரு முப்பது கலைதான் இருக்கும் வித்தியாசம். சுக்கிரன் கிரகண பிடிப்பார், கிரகண தோஷம். வீடு கொடுத்தவன் வரவில்லை, சாரம் கொடுத்தவன் வரவில்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, பரணி மூன்று சூரியன், பரணி மூணு என்ன நம்ம புஷ்கர நவாம்சம் பெருமையா சொல்லி, புஷ்கர நவாம்சம் தான் இல்லைன்னு சொல்லி அது வேற கிரகமா இருந்தா பரவாயில்லை. சூரியன் என்பதால பரணி மூணு இங்க வரும், நவாம்சத்தை நீசமாகும். ஒரு கிரகம் உச்சம் பெற்ற கிரகமும் நீசமாகக்கூடாது, நவாம்சத்தில் நீசமாகக்கூடாது. பார்க்கணும். எப்பவுமே உச்சம் பெற்ற கிரகம் மகரமாகவோ நீசமாகவோ மிகப்பெரிய தவறு. அப்போ ஏழு கூடிய சூரியன் பலம் இழந்து அது பயனற்று போயிடுச்சு. அடுத்து ரெண்டாம் இடம் குரு பகவான். குரு பகவான் வக்கரமானது கொடுப்பார். வக்கரமான நல்ல குடும்பத்தை அமைச்சு தருவார் நம்ம அனைவரும். வக்கரமானது இயல்புக்கு எதிர்மறைவான பலன்கள் வக்கரமானது தப்பு. குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் அஸ்தமனம், குருவுக்கு சாரம் கொடுத்த சனி பகவான் உச்சம். உச்சம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில் இருப்பது நல்ல ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா அங்க சனி வக்கரம் ஆயிடுச்சு. இப்ப குரு சனியை போல ரியாக்ட் பண்ணுவார். சனி உச்சம் பெற்று வக்கரமாகிறதால் அது நீச பலன் இங்க கொடுக்கும். குரு சனியினுடைய வழியாக தான் பலன் தருவார். இன்னொரு விஷயம் என்னன்னா, குருவுக்கு முன்னும் பின்னும் ரெண்டு பாவ கிரகங்கள். இந்த குரு பாவகத்தை யோகம். குரு முற்றிலுமாக பலன் இழக்கும். பார்க்கறதுக்கு தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகம் பெருமையை சொல்றார். குரு முற்றிலுமாக தன்னுடைய பலத்தை இழந்தார். காலபுருஷ தத்துவத்துப்படி செவ்வாய் எட்டாம். அதனால்தான் செவ்வாய் கணவனை குறிக்குன்னு சொல்றோம்.
கணவனை குறிக்கின்ற செவ்வாய் அங்க அஸ்தமனம். இந்த லக்னம் பிரகாரம் மாங்கல்ய ஸ்தானாதிபதி புதன் பாருங்க, அந்த ஜீரோ புள்ளி இருபத்தி ரெண்டு எப்பவுமே ஜீரோல இருந்து அந்த ஒரு டிகிரி வரைக்கும், இருபத்தி ஒன்பதுல இருந்து அந்த முப்பது டிகிரி வரைக்கும் இருக்கின்ற கிரகங்கள் பலன் தரும். அந்த ராசி சந்தின்னு சொல்றோம் இல்லையா, அது பலன் கண்டிப்பாக பலன் தரும். அப்போ கும்ப லக்னத்துக்கு எட்டு கூடிய புதன் அங்க பலம் இல்லாமல் இருப்பார், அஸ்தமனத்தில் இருப்பாரு. அந்த ஜீரோ புள்ளி இருபத்தி ரெண்டு ராசி சந்தியில் இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன, குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல மிக மிக முக்கியம். குரு பலன் வந்துச்சான்னு குரு கல்யாணத்தை பண்ணி வைக்கும், சுக்கிரன் காமத்தை கொடுக்கும், குரு குழந்தையை கொடுக்கும். இந்த குருவும் சுக்கிரனும் இங்க ஆறு எட்டாரு, ஆறு எட்டாரு. குருவின்ற நட்சத்திராதிபதி சனி, சுக்கிரன் என்ற நட்சத்திராதிபதி செவ்வாய். இந்த குரு சனிக்கு ரெண்டுக்குமே அந்த பகை. குரு சனி ஆறு எட்டாக வந்தாலே வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த ஜாதகத்துல கண்டிப்பா பிரச்சனைகள் தான். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சூரியன் உச்சமாக இருந்தாலும் வீடு கொடுக்கணும் வந்து இல்லை, சாரம் பாருங்க. லக்னாதிபதி சனி உச்சம் பெற்று வக்ரமாகிறார், நீச பலன். அப்ப லக்னாதிபதி பலம் இல்லை. பன்னெண்டு கூடிய சனி பகவான் தாம்பத்திய உறவுகளை கொடுக்கின்ற சனி பகவான் இந்த நீசம் தாம்பத்திய உறவுகளை கொடுக்க முடியாமல் போச்சு. இப்போ சனி தசை பூராவும் வேஸ்டா போச்சு. இங்க எல்லா கிரகங்களும் கிட்டு. சூரியனுக்கு வீடு கொடுத்தவங்க பலமா இல்லை, சாரம் கொடுத்தவங்க பலமா இல்லை, குருவுக்கு வீடு கொடுத்தவங்க பலமா இல்லை, சாரம் கொடுத்தவங்க பலமா இல்லை. சனிக்கு சாரம் கொடுத்த கிரகம் பாருங்க செவ்வாய், அது அஸ்தமனம். சனிக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் கிரகம் லக்னாதிபதியும் பலம் இல்லை. எல்லா கிரகங்களும் பலம் இழந்ததால் தான் இந்த கல்யாணமே நடக்காம போயிடுச்சு, இந்த திருமண வாழ்வு இல்லாமல் போயிடுச்சு. நிறைய நுணுக்கங்கள் இருந்தால் உங்களோட பகிர்ந்து கொள்வதில் இன்னும் ஆசைப்பட்டேன். வந்து ஜாதகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய செல்போன் நம்பர் கொடுத்துட்டேன், nine two eight three one three nine double three five. மறக்காம ஃபோன் பண்ணுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு வாட்ஸ்அப்ல பார்க்கலாம். அடுத்த முறை வேறொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.